අපි වගකීමෙන් කියනවා Dan priyasad කියන්නේ පාතාල සමාජිකයෙක් නෙමෙයි, කුඩු ජාවාරම්කාරයෙක් නෙමෙයි. Dan priyasad කියන්නේ සිංහල බෞද්ධ මතය වෙනුවෙන් පෙනී සිටි තව විරෝධාර තරුණයෙක්, විරුද්ධ දේශපාලන මතයක් දරපු තරුණයෙක් මිසක් ඔහුව ඝාතනය කරන්න පාතාලයට කිසිම උවමනාවක් තිබුණේ නෑ.
සුබ උපන්දිනයක් කියලා ප්‍රාර්ථනා කරනවා අපේ කයිතන් නායකතුමාට. ඉතින් අද දිනේ අපි විශේෂයෙන්ම මේ ආතල්ලන්තේ ජනාධිපතිතුමාගේ උපන්දිනය වෙනුවෙන් අපි කේක් එකක් කපලා අපේ දුක් විඳින ජනතාවට පුංචි කේක් කෑල්ලක් දීලා ඒ මිනිස්සුන්ව පිනවුව එකක් තමයි අද අපි දින මේ දවසේ කරේ.
meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். டான் பிரசாதுடைய படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாச்சு. பல்வேறு திடுக்கிடும் செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. யார் செய்தார், எதற்கு செய்தார் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இப்போது போலீசார் வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்ததுதான் இன்றைய இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. Dan prasad அவருடைய மனைவியுடைய வீட்டுல ஒரு விருந்தோம்பலுக்கு போன சமயத்துல படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். இந்த ஒரு சம்பவம் குறித்து வெல்லம்பிட்டிய போலீசார் உடனடியாக துரித கதியில யார் செய்த, எவர் செய்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடுகின்ற ஒரு படலத்தை ஆரம்பிக்கிறாங்க. முதற்கட்டமாக இவங்க ரெண்டு பேரை சந்தேகிக்கிறாங்க. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில அவங்களோட வீட்டை நோக்கி போலீசார் பயணிக்கிறாங்க. நினைச்சது போல அந்த இரண்டு நபர்களும் தலைமறைவாகியாச்சு. சந்தேகம் வலுக்கிறது. இந்த இரண்டு நபர்களும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதவ சுதர்ஷன். இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டான் பிரசாதுடைய மனைவியினுடைய சகோதரியினுடைய கணவர். சுருங்க சொன்னா டான் பிரசாதனுடைய சகல. இவருடைய தந்தை மற்றையவர் பந்துல பியங்க. உடனடியாக போலீசார் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோர்ட்ஸ்ல ஒரு ஓர்டரை வாங்குறாங்க. அதுதான் குறித்த இந்த இருவரும் வெளிநாடு பயணிப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு, உடனடியாக இவங்களுக்கான ஒரு பயண தடையை விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், இவங்களுடைய போன் கால் டீட்டெயில்ஸ் அனைத்தையும் பரிசோதனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட்ஸ் ஆர்டரை வாங்குறாங்க. அதுக்கு ஏற்ப கோர்ட்ஸும் அதுக்கான அனுமதியை கொடுக்குது. எதற்கு சகல மீதும் சகலருடைய தந்தை மீதும் போலீசாருக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு வரலாற்று கதை ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி டான் பிரசாதனுடைய சகோதரன் திலினி பிரசாத் மிக மோசமாக தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு வெட்டி கொத்தி படுகொலை செய்யப்பட்டு உருகுடவத்த பாலத்துக்கு கீழே அவருடைய பொடியை போலீசார் கண்டெடுக்கிறாங்க.
ஆறு மாத காலம் இந்த கொலையை யாரு செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி போலீசார் பயங்கரமாக விசாரணையை தொடங்கினாங்க. சும்மா விட முடியாது இல்லையா? Dan prasad அரசியல் பின்புலம் உள்ளவர், எனவே துரித கதியில் இதை விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு முனைப்போட போலீசாரும் ஒர்க் பண்ணாங்க. ஆறு மாதத்துக்கு பிறகு டான் பிரசாதனுடைய சகலையையும் அவருடைய தந்தை போலீசார் கைது செஞ்சாங்க. கைது செஞ்ச விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து, டான் பிரசாத்துக்கும் எங்களுக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்ததுனால டான் பிரசாதை போடணும் அப்படின்ற முடிவுக்கு வந்தோம். ஆனால் அரசியல் பின்புலம் இருப்பதனால அதை செய்து கொள்ள முடியாமல் போனதுனால என்னதான் இருந்தாலும் ஒரு மிரட்டலை விடலாமே அப்படின்னு நினைச்சு ஒரு வேனை ஹையர் பண்ணி அவருடைய சகோதரனை கடத்தி காலக்கையை உடைச்சி ஒரு மிரட்டலை விடலாம்னு தான் நாங்க நினைச்சோம். ஆனா சூழ்நிலை வேற மாதிரி ஆகி அவர் படுகொலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக அந்த குற்றத்தை அவர்கள் ஒப்புக்கொண்டதுனால அந்த ஒரு விஷயத்துல அவங்க சிறைவாசம் சென்று பிணையில வெளியில் வந்து அவருக்கான ஒரு வழக்கம் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பம் தான் இது. இந்த சகோதரன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இவரும் குடு பிசினஸோட சம்பந்தம் என்பதனால பல்வேறு வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் ஓடிக்கொண்டு இருப்பதாகவும் தகவல்கள் கசிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த சகலையனுடைய தந்தை இருக்கிறார் இல்லையா, இவர் ஏழு படுகொலையோட சம்பந்தப்பட்டவர் என்ற ஒரு விஷயமும் இப்போது போலீசார் சொல்லியிருக்கிறாங்க. இந்த காரணங்களுக்காகத்தான் இவர்கள் மீது சந்தேகம் வலுக்க ஆரம்பித்தது. தேடி பார்த்ததுல இவங்க தலைமறைவாகியாச்சு, கைது செய்ய முடியல. இதை எப்படி அடுத்த கட்டம் நகர்த்தலாம் அப்படின்னு போலீசார் சிந்திக்கிற இந்த சந்தர்ப்பத்துல தான் ஏப்ரல் இருபதாம் தேதி இந்த சகலையும் சகலையுடைய தந்தையும் ஒரு திருவிழ போற நேரத்துல எதிரே எதிரே Dan prasad கண்டத்தோட வாக்குவாதத்துல ஈடுபட்டு அந்த திருவிழ தாக்குறதுக்கு முற்பட்டதாகவும் தாக்கியதாகவும் சொல்லப்படுது. டான் பிரசாத்துக்கு தாக்குதல்னா அவருக்கு ரொம்ப விருப்பம் இல்லையா? கடைகள் உடைக்கிறது, வாகனத்தை எரிக்கிறது, வாகனத்தை உடைக்கிறது, இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் சிறுபான்மைக்கு எதிராக செஞ்சதுனால இந்த திருவிழையும் அடிக்கிறதுக்கு உடைக்கிறதுக்கு முற்பட்டாரு, மிரட்டி இருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல உள்ள இருந்தவங்க அந்த சகலையும் சகலையோட வாப்பா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உன்னுடைய கழுத்தை வெட்டி தலையாக வேறாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதத்தோட அந்த பயணம் முடியுது. இது சம்பந்தமாக எந்த ஒரு கம்ப்ளைண்டும் போலீஸ்ல எங்கேயுமே அது ரிஜிஸ்டர் ஆக இல்லைன்னு சொல்லப்படுது. போலீசார் இந்த ஒரு விஷயத்தை குடும்ப ஆட்களிடம் பெற்றுக்கொண்டு, குடும்ப உறுப்பினர்களிடம் பெற்றுக்கொண்டு இந்த இடத்துல இருந்து இந்த கேஸை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பயணத்துல யார் இருந்த குடும்ப உறுப்பினர் இருந்தாங்க. எனவே குடும்ப உறுப்பினர்களை டார்கெட் பண்ணி இவங்க என்ன பண்றாங்கன்னா ஐந்து பேரை கைது செய்யறாங்க. அதுல டான் பிரசாத்துடைய மனைவியினுடைய சகோதரியையும் கைது செய்யறாங்க. கைது செய்யப்பட்டவர்கள்ல இந்த ஐந்து பேர்ல மிக முக்கியமாக துலான் மதுஷ்கேயையும் கைது செய்யப்பட்டாரு. துலான் மதுஷ்கே யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து டான் பிரசாதனுடைய சகலையினுடைய சாச்சாவின் மகன். அதாவது டான் பிரசாதுடைய சகலைக்கு இவர் சகோதரன்.
இவரை விசாரிச்சதுல பல்வேறு திடுக்கிடும் செய்திகளை சொன்னாரு. ஏப்ரல் இருபதாம் தேதி அந்த திருவிழா நடந்த பிரச்சனையின் போது நானும் அந்த திருவிழா பயணம் செஞ்சவன். உடனடியாக நாங்கள் திட்டம் திட்டினோம், எப்படியாவது டான் பிரசாதோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதை எப்படி செய்யறேன்னு யோசிக்கிற நேரத்துல தான் கொலன்னாவ பிரதேசத்தைச் சேர்ந்த தனுஷ்கியை அணுகி என்ன பண்ணலாம் என்ற ஒரு ஆலோசனை செஞ்ச நேரம், தனுஷ்க துபாயில இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமா செய்வதற்கு பொருத்தமானவர் கஞ்சிப்பான இம்ரான் என்று அடையாளப்படுத்தினதோட கஞ்சிப்பான இம்ரானையும் துலான் மதுஷ்கையையும் அவர் தொடர்பு படுத்தி விட்டாரு. இவருவரும் பேசிக்கொண்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற நேரம் ஆல்ரெடி டான் பிரசாத்துக்கும் கஞ்சிப்பான இம்ரானுக்கும் இடையில ஒரு பிரச்சனை போறதுனால இவங்களுக்கும் இது வாய்ப்பாக அமைகிறதாக கருதி உடனடியாக கஞ்சிப்பான இம்ரான் இங்க இருக்கின்ற ஒரு தரப்புக்கு இதை கன்ற கொடுத்து இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தது கிடங்க. அந்த ஒரு விஷயம் பக்கா பிளேனோட அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான அனைத்து சாத்தியப்பாடுகளையும் செய்து முடிச்சாங்க. இங்க குறித்த தினத்தன்று வீட்டுக்கு எப்ப வருவாரு, எந்த பொசிஷன்ல உட்காருவாரு, எந்த நேரம், என்ன ஏது என்ற விஷயங்கள் யாரு சொல்லி இவெல்லாம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமான செய்தி. அதுதான் டான் பிரசாதுடைய மனைவினுடைய சகோதரி இந்த அனைத்து விஷயங்களையும் நேரம் குறித்து காலம் குறித்து இவர் எப்போது வருவார், என்ன ஏது என்ற பல தகவல்களை இந்த துப்பாக்கிதாரிகளுக்கு அல்லது இந்த விஷயத்தில் இறங்கி இருக்கின்ற சக குடும்ப உறுப்பினர்களுக்கு சொன்னதாக அவருடைய வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போது யார் செய்திருப்பார், எதற்கு செய்திருப்பார் என்ற பல்வேறு கேள்விகளோடு பயணித்த டான் பிரசாதனுடைய படுகொலை இப்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. உண்மையிலே இது ஒரு ஆரோக்கியமான பயணமாக போலீசாருடைய நடவடிக்கையை பார்க்க முடிகிறது. இல்லை என்றால் பல்வேறு தரப்புகள் இவருடைய படுகொலையை வைத்து அரசியல் நாடகம் ஆடிருப்பாங்க என்பது தெரியுது. நேற்றைய தினம் பொதுஜன பெரமுனையுடைய செயலாளர் சாகல காரியவசம், அந்த கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே இவங்க சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டான் பிரசாதனுடைய படுகொலைக்கு காரணம் என்பிபி அரசு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசுடைய பல்வேறு விஷயங்களை விமர்சனம் செய்கின்றவராக இவர் இருந்தாரு, அதனால் அரசுக்கு பிடிக்கல இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி ஒரு அரசியலை செய்ய அவங்களும் வெளிக்கிட்டதை பார்க்க முடியுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏப்ரல் இயர்களுடைய தினம் அல்லது மடையர்களுடைய தினம் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு பிரபலியமான இந்த தினத்துல ஜனாதிபதியினுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கேக் வெட்டி ஒரு ஃபங்க்ஷன் செஞ்சதாகவும் ஒரு கதை அடிபடுவதை பார்க்க முடிந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொய்யன் என்ற ஒரு அர்த்தத்தில் தான் ஜனாதிபதி அவர்களுக்கு கேக் வெட்டி பிறந்த நாள் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்க முடியுது. இந்த பிரதேச சபை எலெக்ஷன் நேரத்திலும் கூட என்பிபி யாருக்கு சீட்டு கொடுக்கும்னா கல்வி தகமையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, யாரெல்லாம் உச்சபட்சமாக பொய் சொல்வாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கும்னு ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருந்தாரு. இப்படியான விமர்சனங்களை இவர் செய்வதனால் தான் அரசு இவரை படுகொலை செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு குற்றச்சாட்டை செய்திருந்தாங்க. பல்வேறு இவருடைய இறப்பை வைத்து பல்வேறு அரசியல் செய்ய இப்போது ஆரம்பித்த இந்த கட்டத்துல உண்மையான சூத்திரதாரி யார், எதற்காக செய்தார்கள் என்ற விஷயம் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கப்பட்டதும் அவர்கள் பற்றிய விசாரணை தொடங்கப்பட்டதும் ஆரோக்கியமான ஒரு விடயமாக meezantv பார்க்கிறது. எனவே என்னதான் இருந்தாலும் நாட்டை காக்க வந்தவருக்கு வீட்டை காக்க முடியவில்லையே, நாட்டினுடைய பிரச்சனைகளை பேச வந்தவருக்கு வீட்டுக்குள்ள இருந்த பிரச்சனை தெரியாம போனது, சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தலாக இருந்தவருக்கு வீட்டுக்குள்ள ஒரு அச்சுறுத்தல் இருந்து தெரியாமல் போனது என்பதுதான் ஒரு அவலமாக meezantv பார்க்கிறது. எனவே இது குறித்து தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.